ஆகாசவாணி. பெருமைமிகு பாரதம். ஆரோக்கிய வாழ்வு தரும் யோகக்கலை சித்திரம். எழுதியவர் எஸ் கே பாவாணன்.
இன்று உலக யோகா நாள்.
கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தோராம் நாளினை அனைத்துலக யோகா நாளாக அறிவித்தது ஐக்கிய நாடுகள் சபை. இந்த யோகா நாளை உலகின் பெரும்பாலான நாடுகள் மிகச்சிறப்பாக கொண்டாடி வருகின்றன. யோகாவின் தோற்றம் நாம் வாழும் இந்தியா என்பதில் நாமெல்லாம் பெருமிதம் கொள்வோம்.
நாம் நம் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கு யோகக்கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். நம் வாழ்வின் முதன்மை அம்சங்களான அகம் புறம் இரண்டையும் ஒரு சேர மேம்படுத்தும் வாழ்வியல் நெறிகளை உள்ளடக்கிய ஒரு நுட்பமான கலையாக யோகக்கலை பயன்படுகிறது.
மிக தொன்மையான காலத்தில் தமிழ்நாட்டில் வாழ்ந்த சித்தர்கள் மனித உடல் இயக்கம் பற்றியும் மனதின் ஓட்டம் குறித்தும் நிறையவே தெரிந்து வைத்திருந்தனர். மனித உடலுக்கும் மனதிற்குமான தொடர்புகளைப் பற்றி தேர்ந்து தெளிந்து கண்டறிந்த ஓர் உன்னத கலைதான் ஓகம் என்றழைக்கப்பட்ட யோகக்கலையாகும்.
நம்முடைய புலன்கள் மற்றும் மனம் எனும் இரண்டினாலான உடற்கூறுகளின் வழியே வெளிமுகமாக உயிர்ப்பையும் ஆற்றலையும் வீணடிக்காமல் உள்முகமாக திருப்புவது ஓகம். அலைப்பாய்கிற மனதை அலைப்பாய விடாமல் ஒருமுகமாக நேர்வழிப்படுத்தும் செயலே ஓகமாகும். இது உடலை வளர்க்கும் ஒரு கலையும் கூட.
யோக சிகிச்சை நிபுணர் டாக்டர் புவனேஸ்வரி அவர்கள்.
சர்வதேச யோகா தின வாழ்த்துக்கள். இந்த வருடம் ஒன் எர்த் ஒன் ஹெல்த் என்ற ஒரு கருத்தை மையமாக கொண்டு கொண்டாடப்படுகிறது. யோகம் என்றால் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் என்றால் ஆயுளோடு ஆரோக்கியமும் இருப்பது. நமது தாயின் கருவில் நான்காவது வாரத்தில் இருந்து துடிக்கக்கூடிய அந்த இதயம் சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி முன்னூற்றி அறுநூத்தி எண்பது முறை துடிக்கிறது. அதாவது ஒரு வருடத்தில் முப்பத்தி ஓரு லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரம் லிட்டர் ரத்தத்தை இதயமானது பம்ப் செய்து கொண்டு இருக்கிறது. இந்த இதயத்தையும் நுரையீரலையும் மிக அற்புதமாக வைத்துக் கொள்வதற்குத்தான் இந்த யோக பயிற்சி.
மூச்சு பயிற்சி, ஆசன பயிற்சி, முத்திரை பயிற்சி, தியானம், நல்ல சரியான சமச்சீரான சத்தான உணவு, இவை மட்டும் நமது வாழ்க்கையிலே ஒரு அடிப்படையாக கை கொண்டோம் என்றால் நிச்சயமாக நம் உடல் ஆயுளோடு சேர்ந்து ஆரோக்கியமும் இருக்கும். காலத்தை வாங்க முடியுமா? யோக பயிற்சினால் நிச்சயம் வாங்க முடியும் என்று நான் சொல்கிறேன். ஏனென்றால் நீங்கள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தினம் ஒரு மணி நேரம் உங்களுடைய உடம்புக்கு என்று நீங்கள் செலவு செய்தீர்களானால் நிச்சயமாக உங்களால் உங்களுடைய ஆயுளை நீட்டிக்க முடியும், உங்களால் காலத்தை வாங்க முடியும். இதுதான் யோகாவினுடைய மிகப்பெரிய தாத்பரியம். உங்களுடைய உடல்தான் உங்களுடைய முழு சொத்து. என்னுடைய இந்த முப்பத்தி ஏழு வருட அனுபவத்திலே நான் சொல்கிறேன், என்னதான் பணம் காசு சொத்து எவ்வளவோ இருந்தாலும் அத்தனையும் அனுபவிப்பதற்கு, அத்தனையும் நீங்கள் சந்தோஷமாக செலவிடுவதற்கு உங்களுக்கு உங்களது உடலின் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். இந்த ஜூன் இருபத்தி ஒன்று சர்வதேச உலக யோகா தினத்திலே தயவு செய்து இன்றிலிருந்து ஒரு முயற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்திலே ஒரு மணி நேரம் என் உடலுக்காக நான் செலவு செய்வேன் என்று. அப்படி நீங்கள் அதை செலவு செய்தீர்களானால் நிச்சயமாக அது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு முதலீடாக அமையும் என்பதிலே சந்தேகமே இல்லை.
தமிழில் ஓகம் என்ற சொல்லுக்கு ஒன்றுதல், இணைதல் அல்லது ஒன்றுடன் மற்றொன்று பொருந்துதல் என்று பொருள். யோகா என்ற ஓகம் உயிரையும் உடலையும் ஒரு புள்ளியில் பொருந்தச் செய்யும் பயிற்சி அல்லது கலை என்று புரிந்து கொள்ளலாம்.
மனித மனதைக் கொண்டே மனதை ஆராய வேண்டும். மனதிற்கு தன்னை நோக்கும் தன்மை உண்டு என்பதை உணர்த்துவதே யோகக்கலையின் அடிப்படை இலக்காகும்.
இந்த பிறவியின் உயரிய நோக்கங்களை வெற்றியுடன் நிறைவு செய்து கொள்ளவே இயற்கை எல்லா வசதிகளையும் தன் ஆற்றல்களையும் வளங்களையும் மனிதர்களுக்கு வழங்கியுள்ளது. அவற்றில் ஒன்றுதான் யோகக்கலை என்கின்ற அறிவார்ந்த வாழ்வியல் நெறிமுறையாகும்.
முதன் முதலில் இந்த யோகா முறையானது தமிழ்நாட்டு சித்தர்களால் கையாளப்பட்டு பின்னர் பதஞ்சலி என்கிற தமிழ் முனிவரால் தொகுத்து நெறிப்படுத்தப்பட்டது.
ஆகவே அவருடைய பெயரையும் இணைத்து பதஞ்சலி யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த யோகக்கலையை ஆராய்ந்த திருமூலர் எல்லாரும் அறிந்து கொள்ளும் வகையில் தமிழிலக்கிய வடிவிலான நூலான திருமந்திரம் என்று படைத்தார். இவர் யோகக்கலையுடன் இறையியலையும் இணைத்து மக்களை பயனுறச் செய்தார்.
திளைக்கும் வினைக்கடல் தீர்வுறு தோணி இளைப்பினை நீக்க இருவழி உண்டு, கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் முதல்வன் விளைக்கும் தவம் அறம் மேற்றுணை யாமே என்கிறார் திருமூலர்.
யோகம் என்றால் இறையாற்றலின் இயக்க நியதியோடு மன ஆற்றலையும் உடல் ஆற்றலையும் இணைத்து விளைவறிந்து விழிப்போடு செயலாற்றி வாழ்வதாகும் என்றுரைக்கின்றார். யோகா மூன்று துறைகளை தன்னகத்தே கொண்ட ஒரு வாழ்வியல் நெறி. மூச்சு பயிற்சி, யோகாசன பயிற்சி, தியான பயிற்சி என்கிற தவம்.
மூச்சு பயிற்சியும் யோகாசனமும் மனித உடலினை உறுதி செய்து நோயின்றி வாழ்ந்திட உதவுபவை. தியான பயிற்சி மனதை ஒருநிலைப்படுத்தி ஒழுக்கத்தை கடைபிடிக்கச் செய்கிற முயற்சியாகும்.
அறிவு வளர்ச்சிக்கேற்ப காலந்தோறும் யோகக்கலையில் பல்வேறு மாற்றங்களும் வகைப்பாடுகளும் பெருகி வந்துள்ளன. அந்த வகையில் பல ஆசான்கள் செய்த மாற்றங்களின் அடிப்படையில் வெவ்வேறு பெயர்களிலான யோகாசனங்கள் பின்பற்றப்படுகின்றன. இவற்றை அறிந்து கொள்வதும் புரிந்து கொள்வதும் நமக்கு பயன் தரும்.
உள்ளொளி ச. கிருபானந்தன் அவர்கள்.
ஒரே பூமி ஒரே ஆரோக்கியம் என்கிற கருத்தில் உலகம் முழுவதும் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அனைவருக்கும் ஓக தின நல்வாழ்த்துக்கள். நம்முடைய தமிழர்கள் ஓகக்கலையில் முதன்மையாக இருந்திருக்கிறார்கள் என்பது தொல்காப்பியம் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. திருமூலர் திருமந்திரம் செய்யுளில் ஏம நேமமே எண்ணிலா ஆதனம் நயமுறு பிராணாயாமம் பிரத்யாகாரம் சயமுகு தாரணை தியானம் சமாதி அயமுறும் அட்டாங்கமாவதுமாமே என்று எட்டு அங்கங்களை கொண்டது ஓக பயிற்சியாகும். அதுதான் முழுமையான பயிற்சியாக சொல்லப்படுகிறது. இதனை தொல்காப்பியர் ஏமத்தை தீரக்கற்றல் என்றும், நேமத்தை நன்றாற்றல் என்றும், ஆசனத்தை இருக்கை என்றும், பிராணாயாமத்தை உயிர் வழிநிலை என்றும், பிரத்யாகாரத்தை தொகைநிலை என்றும், தாரணையை பொறைநிலை என்றும், தியானத்தை உள்குதல் என்றும், சமாதியை நொசிப்பு என்றும் விளக்கி கூறியுள்ளார். ஓகக்கலையில் எண்பத்தி நான்கு லட்சம் ஆதனங்கள் உள்ளன. உலகத்தில் எண்பத்தி நான்கு லட்சம் பிறவிகளே ஆதனங்களாக சொல்லப்படுகின்றது. அதில் முக்கியமானதாக சக்கராதனம் என்கிற ஆதனம் உடல் முழுமைக்கான முழுமையான ஆதனமாக சொல்லப்படலாம். நம்முடைய உடலை விரிப்பின் மீது தளர்த்திய நிலையில் படுத்து இரண்டு கால்களை மடித்து இரண்டு கைகளை ஊன்றி மைய உடம்பினை எழுப்பினால் அதன் பெயர்தான் சக்கராதனம்.
இதனை தினமும் செய்து வந்தால் உடல் ஆரோக்கியம் முழுமையாக வளர்ச்சி அடையும், ஆரோக்கியம் பெறலாம். இரத்த ஓட்டம், பிராண ஓட்டம், ஆக்சிஜன் உடல் முழுவதும் சீராக பரவி நமக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும். தசை மண்டலம், எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம் அனைத்தும் வலிமை பெறும். இது உன்னதமான ஆதனம். அனைத்து வயதினரும் குருவின் முன்னிலையில் பயின்று பயன் பெறலாம். இந்த ஆதனத்தை தினமும் முப்பது எண்ணிக்கை வரை நிலைநிறுத்தி செய்து வந்தால் ஆறு ஆதனத்திற்கு இணையானது என்று யோக ஆய்வாளர்கள் ஆய்ந்து சொல்லியிருக்கிறார்கள். ஓகம் பயில்வோம், ஆரோக்கியம் பெறுவோம். வாழ்க வளமுடன்.
பழங்காலத்தில் யோகாவை இரண்டு பெரும் பிரிவுகளாக பின்பற்றி வந்துள்ளனர். அவை ராஜயோகம், அஷ்டாங்க யோகம் என்பனவாகும்.
ராஜயோகம் என்பதற்கு குண்டலினி யோகம் என்று மற்றுமொரு பெயரும் உண்டு. பதஞ்சலி முனிவரும் திருமூலரும் இதை பற்றி விரிவாக விளக்கியுள்ளனர்.
மனிதனை அவனுடைய மூளை திறன்களால் அவன் இயங்கும் தன்மையைக் கொண்டே மதிக்கப்படுகின்றான்.
இன்றைய அறிவியல் உலகில் யோகக்கலை ஒன்றின் வழியாகத்தான் மூளையின் இயங்காத பகுதிகளையும் இயங்க வைக்க முடியும் என்கின்றனர் ஆய்வாளர்கள். இதில் ராஜயோகம் பெரும் பங்கு வகிக்கின்றது.
Swami Shivanand Yog.
Swami Sivananda Yog இந்தியாவின் மூத்த யோகா பயிற்சியாளர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாட்டின் நான்காவது உயரிய குடிமை விருதான பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்ட நேரத்தில் மாபெரும் இந்த சபையில் தனது நூற்றி இருபத்தி ஐந்தாவது வயதில் பணிவுடன் மண்டியிட்டு சபையை வணங்கிய செயல் பாரத பிரதமரை திரும்ப வணக்கம் செய்ய வைத்த தருணத்தை சபையே ஆச்சரியமாக பார்த்தது.
அஷ்டாங்க யோகம் தன்னுள் எட்டு உள்ளடக்கங்களை கொண்டது என்பதால் வடமொழியில் அஷ்டாங்க யோகம் என்று கூறுகின்றனர். அந்த எட்டு உள்ளடக்கங்களை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம்.
வாழ்க்கையில் நாம் விட்டுவிட வேண்டிய தேவையற்ற தீய பழக்கங்கள், செயல்பாடுகள் மற்றும் கெட்ட எண்ணங்களை விட்டொழிக்க வலியுறுத்துகிறது.
நியமம் நியமம் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியவற்றை ஏற்று ஒழுகுவது.
உடல் நலனை பாதுகாக்கும் உடற்பயிற்சிகளுக்கான இருக்கை பொசிஷன் நிலைகளை ஆசனம் என்கின்றனர்.
பிராணாயாமம் நம் மூச்சு காற்றை, சுவாசத்தை நெறிப்படுத்தும் முறை.
பிரத்யாகாரம் புலன்களின் வழியில் செல்லாமல் மனதை தடுத்து நிறுத்துதல்.
தாரணை தாரணை மனதை ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் நிலைநிறுத்த பழகுதல்.
தியானம் தாரணையின் தொடர்நிலை இது. ஒன்றின் மீது நிலை நிறுத்திய மனதை அதன் மீது மேலும் ஆழ்ந்து உட்செலுத்திக் கொண்டே இருப்பது.
சமாதி சமாதி தியானத்தில் மிக உன்னத நிலை, ஞானத்தின் உச்சம். உடலை பற்றிய எல்லா உணர்வுகளும் நினைவுகளும் அற்று மறந்து உயிர் இயற்கையோடு ஒன்றி வரும் நிலையை குறிப்பதாகும்.
கோயமுத்தூர் பவித்ரா அவர்கள்.
யோகாக்கு என்னோட அறிமுகம் நான் ரொம்ப சின்ன வயசுல ஆனது. என்னோட வீட்ல என்னோட அம்மா, பெரியம்மா, இன்னொரு ஒரு பத்து பதினஞ்சு லேடிஸ் எல்லாம் கத்துப்பாங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறக்கு பெங்களூர்ல இருந்து ஒரு ஆச்சாரியார் வருவாங்க. அவங்களுக்கு கத்துக்கறக்கு நான் தான் எடுபுடி ஆள். ஜன்னல் திறக்கணும், ரூம் கூட்டி சுத்தமா வைக்கணும், தண்ணி கொண்டு வந்து கொடுக்கணும், அந்த மாதிரி லைட் போடுறது, ஃபேன் போடுறது எல்லாம் நான் பண்ணுவேன். பண்ணிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்களோட சேர்ந்து நானும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவேன். இப்படிதான் எனக்கு யோகாவோட அறிமு அறிமுகம் ஆச்சு என்னோட குரு ஆசிரமத்தோட. அதுக்கப்புறம் ஆஹ் படிச்சு முடிச்சு ஸ்கூல் காலேஜஸ்ல எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது என்ன விட்டு போகலை. காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் ஆசிரியர் பணிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு இப்போ இருபத்தஞ்சு வருஷமா நான் ஆசிரியையா பணி புரியிறேன். ஒரு அஞ்சு ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறமே ரொம்ப என்ன தோணுச்சுன்னா, குழந்தைகளுக்கு இப்போ ரொம்ப அத்தியாவசியமான எஜுகேஷன் அப்படிங்கிறது தன்னை தானே மேனேஜ் பண்ணிக்கொள்வது. இப்போ எல்லா ஹியூமன்ஸுக்குமே அதுதான் இல்லைங்களா? Yoga is the best self management tool.
கால ஓட்டத்திற்கு ஏற்பவும் சமூகங்களின் தேவைக்கேற்பவும் யோகாவில் ஏற்பட்ட மேலும் சில வகைப்பாடுகளும் தோன்றியுள்ளன. அவை:
பக்தி யோகம். மனதில் எழுகின்ற தூய்மையான அன்புடன் இறைவனை பெயர் சொல்லி மலர் தூவி வழிபடுகின்ற பொது வழிபாட்டு முறையாகும்.
கர்ம யோகம். அன்றாட கடமைகளையே இறை வழிபாடாகக் கொண்டு அதன் வழியாக இறைவனை கண்டடைதல்.
ஞான யோகம். பொருட்கள் அவற்றின் இயக்கங்கள் குறித்த யோகம். அறிவு என்பதன் பொருளுக்கும் அவற்றின் இயக்கங்களுக்கும் மேலானது ஞானம் என்பதை உணர்த்துவது.
இவையும் கூட உடலியல் மனவியல் ஓர்மையை வலியுறுத்தும் அணுகுமுறையிலான யோகாவின் வகைகளாக பின்பற்றப்படுகின்றன.
யோகக்கலையை மிகச்சிறந்த முறையில் கற்றுத் தேர்ந்த ஆசான்களின் பெயர்களிலும் சில யோகாசனங்கள் உள்ளதையும் அறிய முடிகிறது. அவை
பிக்ரம் யோகா,
விந்யாச யோகா,
குண்டலினி யோகா
இன் யோகா
என்பவை குறிப்பிடத்தக்கன.
யோக சிகிச்சை நிபுணர் டாக்டர் புவனேஸ்வரி அவர்கள்.
சூரியனின் நகர்வின் அடிப்படையிலே இயற்கையாக அமையும் காலம்தான் உத்தராயணம் மற்றும் தட்சிணாயன காலம். உத்தராயணம் என்றால் வடக்கு, அயனம் என்றால் பயணம். சூரியன் வடக்கு திசை நோக்கி தனது பயணத்தை தொடங்கும் நாள், அதாவது தை மாதம் முதல் நாள் உத்தராயண புண்ணிய காலத்தினுடைய தொடக்க நாளாக அமைகிறது. தை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த உத்தராயணம் ஆணி மாதம் வரை இருக்கிறது. இந்த ஆறு மாத காலத்திற்கு சூரியன் வடக்கு நோக்கி பயணிக்கிறார். இது முடிந்தவுடன் ஆடி மாதம் முதல் நாள் சூரியன் தென் திசை நோக்கிய தனது பயணத்தை தொடங்குகிறார். இதை தட்சிணாயனம் என்று அழைப்போம். ஆடி மாதம் முதல் நாள் தெற்கு நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும் சூரியன் அடுத்த ஆறு மாதங்களுக்கு, அதாவது பங்குனி மாதம் வரை தெற்கு நோக்கியே பயணிக்கிறார். இதனால்தான் இந்த உத்தராயணம் தட்சிணாயனம் ஆகிய இரண்டு காலங்கள் கூடிய இந்த நாட்களிலே ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி என்பது நீண்ட பகல் பொழுதை கூடியதாக இருப்பதால் எந்த விதமான கால வித்தியாசமும் இன்றி நீண்ட பகல் எல்லா நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய இந்த சமயத்திலே இந்த யோகா தினத்தை கொண்டாடக்கூடிய நாளாக மிகச் சரியாக அதை எடுத்து கையாண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்பது ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம். இந்த மன அழுத்தத்தை எவ்வாறு எதிர்கொள்வது, மன அழுத்தத்தை எப்படி நாம் சரி செய்வது? யோக பயிற்சியை தினமும் காலை அரை மணியிலிருந்து நாற்பது நிமிஷங்கள் நீங்கள் செய்தீர்களேயானால் நிச்சயமாக நாள் முழுவதும் எத்துணை பிரச்சனைகள் இருந்தாலும் வாடா நான் சமாளிக்கிறேன் என்று உங்களால் சமாளிக்க முடியும். அதனால் யோக பயிற்சி என்பது உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு அங்கமாக இருக்க வேண்டும்.
அளப்பரிய நன்மைகளை வழங்கும் இந்த யோகக்கலையை இன்றைய அறிவியலாளர்கள் படைப்பாக்க நுண்ணறிவியல், சயின்ஸ் ஆஃப் கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் என்று அழைக்கின்றனர்.
யோகக்கலையை கற்போம். உடலையும் உள்ளத்தையும் செம்மைப்படுத்தி நன்னெறியில் வழிநடத்திட உதவும் யோகாவை அனைவரும் கற்கலாம். தன் வாழ்க்கை முறையையும் ஒழுக்கத்தையும் மேம்படுத்திக் கொள்ள விரும்பும் அனைவரும் யோகாவை கற்றுக்கொள்ளலாம்.
யோகாசனம் செய்திட ஆறடி நீளமும் மூன்றடி அகலமும் கொண்ட அமைதியான இடமிருந்தாலே போதும். அது தோட்டமாகவோ வீடாகவோ இருக்கலாம்.
காலையிலும் மாலையிலும் யோகா பயிற்சியை மேற்கொள்ளலாம். வெளிச்சம் கூடுதலாகவும் இருக்கக்கூடாது, இருட்டாகவும் இல்லாத நேரங்களில் யோகா செய்யலாம்.
காலையாக இருந்தாலும் மாலையாக இருந்தாலும் மூச்சு பயிற்சி, யோகாசனம், தியானம் ஆகிய மூன்று பயிற்சிகளுக்கும் போதிய நேரம் ஒதுக்கிக் கொள்ளலாம். குறைந்தது ஒரு மணி நேரமாவது செய்வது நல்லது.
எட்டு வயது குழந்தைகள் முதல் எண்பது வயது முதியவர் வரை யாவரும் யோகாசனம் செய்யலாம். ஆர்வமும் மன உறுதியும் குறையாமல் அன்றாடம் இப்பயிற்சிகளில் ஈடுபட்டால் மட்டுமே முழு பயனை துய்க்க முடியும்.
கர்ப்பிணி பெண்கள், இதய நோய் உள்ளவர்கள், சுவாசக் கோளாறு, மூச்சிரைப்பு உள்ளவர்கள், அதிக இரத்த அழுத்தம் உள்ளவர்கள், அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள் ஆகியோர் தங்களுடைய மருத்துவர்களிடம் கலந்து ஆலோசித்த பிறகே அவரவருக்கான யோகாசனங்களை செய்யலாம்.
Shrimati V. Nanammal, Yog.
We Nanammal இந்தியாவின் மூத்த யோகா ஆசிரியர் ஆவார். இவர் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் ஒரு மில்லியன் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த பெருமைக்குரியவர். அவரது பணிக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேசிய நாரி சக்தி புரஸ்கார் விருதும், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாட்டின் நான்காவது உயரிய குடிமை விருதான பத்மஸ்ரீ விருதும் வழங்கப்பட்டுள்ளது. இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பதில் நமக்கு பெருமை.
ஜப்பானில் தேநீர் பருகுவதை கூட தேநீர் தியானம், டீ மெடிடேஷன் என கருதி பொறுமையுடன் ருசித்தும் ரசித்தும் அமைதியாகவும் நீண்ட நேரம் தேநீரை பருகுவார்கள் என்று கூறுகின்றனர்.
யோகாவை பற்றிய முதன்மை கூறுகள். மனித உடலில் ஏழு முதன்மை புள்ளிகள் காணப்படுகின்றன.
அவற்றிற்கு சுவாதிஷ்டானம், அநாகதம், ஆக்ஞை, ஆகிய ஏழு ஆதாரங்கள் யோகாவிற்கும் தியானத்திற்கும் அடிப்படையானவை.
மூலாதாரம், மணிப்பூரகம், விசுக்தி, சகசிராரம் இவைகளைப் பற்றி யோகாசன பயிற்சி வழங்கும் ஆசான்களிடம் முழுமையாக தெரிந்து கொள்வது அவசியமாகும்.
யோகா ஆசிரியர் பவித்ரா அவர்கள்.
தினமும் காலையில் எந்திரிக்கும் போதே ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சா எப்படி இருக்கும்? தினசரி வேலையை சுறுசுறுப்பாக செஞ்சால் எப்படி இருக்கும்? நாமும் நம்ம சேர்ந்தவங்களும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருந்தால் சூப்பராக இருக்கும் இல்லையா? என் பெயர் பவித்ரா பால்ராஜ். நான் சிறியவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் இவங்களுக்கு அவங்க அவங்க உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி யோகா பயிற்சி சொல்லித்தரேன். யோகா மூச்சு பயிற்சி செய்கிறது மூலமாக நம்ம லங்ஸ், நுரையீரலோட கெப்பாசிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆகி நம்மளோட உறுப்புகளுக்கு போக வேண்டிய ரத்த ஓட்டம் சரியாக போகும். ஆசனாக்கள் செய்கிறது மூலமாக நம்ம உடல் ஃப்ளெக்சிபிள் ஆகி உடல் நல்லா சுறுசுறுப்பாயிடும். தியானம் பண்ணுறது மூலமாக நம்ம மனம் அமைதியாகி மற்றும் சரியான தூக்கம் கிடைச்சி நம்மளோட ஆரோக்கியம் அதிகரிக்கும். யோகா என்றது நம்மளோட உடல், மனம், ஆன்மா இந்த மூன்றையும் ஒன்றிணைக்கும் ஒரு அரிய கருவி. உங்களுக்காக தினமும் ஒன் ஹவர் எடுத்து யோகா பயிற்சியை முறைப்படி கற்றுன்ட்டு பயிற்சி செய்யுங்க. நீங்களே உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ அதிசயம் நடக்கிறத பார்ப்பீங்க. யோகா பயிற்சி செய்யுங்க, ஆரோக்கியமாக இருங்க.
அன்றாடம் எல்லோரும் செய்யத்தகுந்த எளிய யோகாசனங்கள் சிலவற்றை தெரிந்து கொள்ளலாம்.
பத்மாசனம். இது தியானத்திற்கு ஏற்றதொரு நிலை. இதனை செய்வதால் கால்கள் வலிமை பெறுகின்றன.
வஜ்ராசனம். இது செரிமானத்தை சரி செய்திட உதவுகிறது. மன அழுத்தத்தை குறைக்கிறது.
புஜங்காசனம். மூச்சு குழாய்களையும் நுரையீரலையும் பலப்படுத்துகிறது. மேலும் முதுகு வலியும் இதனால் குறையும்.
தனுராசனம். முதுகு மற்றும் வயிற்றுத் தசைகளுக்கு வலு சேர்க்கிறது. மன அழுத்தத்தை வெகுவாக குறைக்கும் ஆற்றல் கொண்டது.
சவாசனம். தூக்கத்தை ஆழ்ந்த நிலைக்கு கொண்டு செல்லுகிறது. நரம்பு மண்டலத்தை ஒழுங்குபடுத்துகிறது. மன அமைதியை தருகிறது.
நூற்றிருபது யோகாசனங்கள் உள்ளன. தகுதியும் ஈடுபாடும் உள்ளவர்கள் மேலும் பல யோகாசனங்களை கற்கலாம்.
இல்லத்தரசி ரம்யா அவர்கள்.
வீட்டு வேலை செய்யும் பெண்களுக்கு யோகா ஒரு சிறந்த பயிற்சியாகும். இது உடல் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. சில எளிய யோகாசனங்கள், சுவாச பயிற்சிகள் மற்றும் தியானம் ஆகியவை இல்லத்தரசிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நான் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் நடத்திய பல்வேறு யோகாசனா போட்டியில் பங்கு பெற்று பரிசுகளை வென்றுள்ளேன். இது எனக்கு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுத்துள்ளது. பெண்களால் முடியாதது எதுவுமே இல்லை. அதற்காக நாம் எடுக்கும் முயற்சிதான் முக்கியமானது. யோகா செய்வதால் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் கிடைக்கும். யோகாசனங்கள் தசைகளை வலுவாக்கும், உடல் வலியை போக்கும். மாதவிடாய் காலத்தில் நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை யோகாசனங்கள் மூலம் தவிர்க்கலாம். எனவே தினமும் யோகா செய்யுங்கள். ஆரோக்கியமான வாழ்வை வாழுங்கள். நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழ நம்மால் முடிந்த முயற்சிகளை செய்வோம்.
காற்றோட்டம், உயிரோட்டம், இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காந்த ஓட்டம் ஆகியவை உடலில் சீராக நடைபெற யோகாசனம் உதவுகிறது. உடலுக்கும் உயிருக்கும் இடையே உள்ள இனிமையான உறவு மேம்படுகிறது.
யோகக்கலையின் மூன்றாம் நிலை பயிற்சி தியானம் எனும் தவமாகும். தியானத்தை எவ்வாறு தொடங்குவது? முதலில் இயமம் நியமம் என்கிற நல்லொழுக்க நெறிகளை கடைபிடித்து, அடுத்ததாக ஆசனம் என்கிற உடலை நலப்படுத்தும் பயிற்சிகளை செய்த பின்னர் மூச்சுக்காற்றை ஒழுங்குபடுத்தும் பிராணாயாமத்தின் வழியே மனதை ஒருநிலைப்படுத்தும் கலையை கற்றுத் தேர்ந்து, அதன் பின்னர் மனம் புலன்களின் வழியே போகாமல் தடுக்கும் பிரத்யாகாரம் பயின்று, அதற்கு அடுத்து மனதை ஒரே பொருளின் மீது குவித்து பழகும் தாரணை வந்தால் மட்டுமே தியானம் செய்யும் தகுதி வாய்க்கும்.
தியானம் செய்கிற போது பீட்டா வகை அலைகளின் இயக்கம் குறைந்து ஆல்பா இயக்கம் அதிகமாவதால்தான் தூக்கத்தை விட இன்னும் சிறந்த முழு அமைதி கிடைக்கிறது என்கிறார்கள். மனதை ஒரு புள்ளியில் குவிப்பது என்ற பயிற்சியை மேற்கொள்ளும் போது நெற்றியின் இரு புருவங்களுக்கும் நடுவில் உள்ள பகுதியில் நம் கவனத்தை குவிக்க வேண்டும். இங்கே பிட்யூட்டரி சுரப்பி உள்ளது. அந்த இடத்தை ஆக்ஞை என்ற மனோ தத்துவத்தை குறிக்கும் பகுதி என்கின்றனர். இங்கு சக்தி வாய்ந்த காந்தப்புலம் உள்ளதாக கூறப்படுகிறது.
சூழல் அடிப்படையிலான நான்கு வாழ்க்கை நிலைகளையும் மேம்படுத்தும் தியானம்,
இயல்புணர்ச்சி வயப்பட்ட வாழ்வு,
உணர்ச்சி வயப்பட்ட வாழ்வு,
அறிவு வயப்பட்ட வாழ்வு,
ஆன்மீக வாழ்வு.
சூழல் காரணமாக அமைகின்ற வாழ்வியல் முறைகளை ஒழுங்கமைவிற்கு கொண்டு வருவதில் தியானமே சிறந்த பயிற்சியாக திகழ்கிறது. தியானத்தில் நிறைவு பெற்றவர்களின் முகத்தில் பொலிவும் கூர்த்த பார்வையும் எண்ணத் தூய்மையும் வெளிப்படும். சினம் தவிர்த்தலும் இன்பம் துன்பம் இரண்டையும் சமமாக பார்க்கும் இயல்பும் கொண்டு இருப்பார்கள்.
திருமந்திரம் என்ற நூலில் உடலையும் உயிரையும் பேண வேண்டியதன் அவசியத்தை திருமூலர் ஒரு பாடலின் மூலம் சிறப்பாக விவரிக்கிறார்.
உடம்பாரழியின் உயிராரழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயமறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே.
உறுதியான உடம்பில்தான் ஆன்மா செவ்வனம் உறையும். எனவே உடம்பினை செம்மையாக போற்றுதல் வேண்டும் என்கிறார்.
மானிடவியலாளர்கள் நம் உடல் இயக்கங்கள் எல்லாமே ஒரு வகை உயிர்ப்பு மின்சக்தியால் தான் நடைபெறுகிறது என்கிறார்கள். ஆகவே யோகிகள் மற்றும் குண்டலினி சக்தியும் அறிவியலாளர்கள் குறிப்பிடும் உயிர்மின் சக்தியும் ஒன்றுதான் எனவும் புரிந்து கொள்ளலாம்.
உலகெங்கும் வாழுகின்ற மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அறமும் ஒழுக்கமும் சார்ந்த வாழ்வியல் நெறிகளில் ஒன்றாக விளங்கும் யோகக்கலையின் அருமைகளை உணர்வோம்.
நாமும் யோகக்கலையை கற்று ஒழுகினால் இயற்கை நமக்கு வழங்கியுள்ள திறமைகளை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என நம்பலாம். மேலும் நம் நடைமுறை வாழ்க்கையை இன்னும் பொருள் பொதிந்ததாகவும்
மகிழ்ச்சி அளிப்பதாகவும் மாற்றிக்கொள்ள முடியும் என்பது உறுதி.
நேயர்கள் இதுவரை கேட்டது பெருமைமிகு பாரதம். ஆரோக்கிய வாழ்வு தரும் யோகக்கலை சித்திரம். எழுதியவர் எஸ் கே பாவாணன். தொகுப்பு நாகா. அமைப்பு சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.